65 வயசில் ஒரு அப்பா போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டார், உடம்பு சரியில்லைன்னு. 45 வயசில் இருக்கிற தான் பையனை கூப்பிட்டார். எல்லாரையும் போங்கன்ட்டார், அவனை மட்டும் கூப்பிட்டாரு. இங்கே பாடுறா, இப்போவும் கேட்குறேன், நீ 8ஆம் கிளாஸ் படிக்கிற போது கணக்கு பேப்பரை 90 மார்க்கோடு கொண்டாந்து காட்டினேன். நான் அப்போவே கேட்டேன், நீ 90 வாங்குற ஆள் இல்லைடா, இந்த பூஜத்தை நீ தானே போட்டேன்னு கேட்டேன். இல்லவே இல்லைன்னு. பரவாயில்ல, சின்ன வயசில் சொன்னேன், இப்போ கேட்குறேன்டா, அது என் மனசை அரிச்சுக்கிட்டே இருக்குதுடா, இப்போ கேட்குறேன், அந்த பூஜத்தை நீ தானே போட்ட. சத்தியமாக இல்லைப்பா, அன்னைக்கு ஒரு பேச்சு இன்றைக்கி ஒரு பேச்சு இல்லைப்பா, பூஜத்தை நான் போடவே இல்லைப்பா, அந்த 9 தான்ப்பா போட்டேன்.